மிதுனம். மிதுனத்திற்கு 7 மற்றும் 10ஆம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவான் ராசிக்கு 12ஆம் இடமாகிய விரயஸ்தானத்திற்கு பயிற்சியாகிறார். குரு என்கிற ஒரு சுபர் சுக்கிரன் என்கிற மற்றொரு சுபரின் வீட்டுக்கு பயிற்சியாவது ஒரு வகையில் நல்லதே. நிறைய சுப விரயங்களை எதிர்கொள்ளப் போகிறீர்கள். குருவின் 5ஆம் பார்வை சுகஸ்தானத்திற்கு விழுவதால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலர் தங்களுக்காக, தங்களுடைய சௌகரியத்திற்காக ஆடம்பர பொருட்களை வாங்குவீர்கள். வண்டி வாகனம் வாங்குவது, வீட்டுக்கு ஏசி, ஏர்கூலர் போன்ற நவீன வசதிகள் செய்து கொள்வது, புது வீட்டிற்கு குடிபெயர்வது, அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவது போன்ற விஷயங்கள் நடக்கும். வெளியூர் வெளிநாட்டில் இருப்பவர்கள் தாய்நாட்டிற்கு வந்து செல்லும் வாய்ப்பு உண்டு. தாயின் உடல் நலன் நன்றாக இருக்கும். தாயாரால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. சிலர் தாய்க்கு நீண்ட காலமாக வாங்கித்தர நினைத்தவற்றை வாங்கி கொடுத்து மகிழ்வீர்கள். குருவின் 7ஆம் பார்வை ராசிக்கு 6ஆம் இடமாகிய விருச்சிகத்தில் விழுவதால் நிறைய சுப கடன்களை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நோய் நொடிக்காக மருத்துவ செலவு செய்யாமல், வம்பு வழக்குக்காக போலீஸ் கோர்ட் கேஸ் என்று அலையாமல், சொத்து பத்துக்களை வாங்குவதற்காகவும் வண்டி வாகனம் வாங்குவதற்காகவும் திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்வுகளுக்காகவும் செலவுகளை ஏற்படுத்திக் கொள்வதும் ஒரு வகையில் நல்லதே. வாழ்க்கையில் செலவு என்பதும் அத்தியாவசியமே. எனவே அப்படிப்பட்ட அத்தியாவசிய செலவுகளை செய்து மகிழும் காலம் இது. சிலருக்கு குழந்தை பேருக்காக சிகிச்சை எடுக்கும் சூழல் உருவாகும். ராசிக்கு 8ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் இதுவரை தனி ஒருவராக இருக்கிறோம், நமக்கென்று தாங்கி பிடிக்க யாரும் இல்லையே என்று வருத்தப்பட்டவர்களுக்கு நண்பர்கள், வாழ்க்கை துணை, உறவினர்கள் வழியில் அதற்கான உதவியும் ஆறுதலும் கிடைக்கும். வேலையில் நீண்ட நாள் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். சிலருக்கு புதிய வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு முயற்சி பலிதமாகும். வெளிநாட்டில் PR மற்றும் சிட்டிசன்ஷிப் போன்றவற்றை எதிர்பார்த்தவர்களுக்கு ஆசைகள் நிறைவேறும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை காட்டுவர். புதிய தொழில்களில் முதலீடு செய்து லாபம் பார்க்க நினைக்காமல் இருப்பது நல்லது. மொத்தத்தில் மிதுன ராசியினரின் உள்ளத்தின் நீண்ட நாள் ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் காலம் இது.